சிறப்பாக எடுத்து சொல்லுவார்கள். நான் இங்கே இருக்கிற சில விஷயங்களை மட்டும் பல்வேறு தகவல்களை இந்த 4 ஆண்டு காலம் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் மேடையில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றும் செய்யல. ஏற்கனவே எந்த நிலையில் திருவண்ணாமலை இருந்ததோ அதே நிலையில் தான் இருக்கிறது. இன்னும் ஒன்று, மாநகரம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். சில விதிமுறைகள் இருக்கிறது. ஒரு நகராட்சிக்கு இந்தந்த சௌகரியம் எல்லாம் இருக்க வேண்டும். ஒரு மாநகராட்சி என்றால் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும், இவ்வளவு மக்கள் தொகை இருக்க வேண்டும், இவ்வளவு பரப்பளவு இருக்க வேண்டும், இதெல்லாம் இருக்கணும். அதையெல்லாம் தாண்டி விளம்பரத்திற்காக இந்த நகரத்தை மாநகரமாக்கி இருக்கிறீர்கள். இதனால் மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு, ஒரு 18 பஞ்சாயத்துக்களை இதில் சேர்க்கிறீர்கள், அவர்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்காது. இனி புதியதாக வரிகள் வரும், பல்வேறு வரி பிரச்சனைகள் வரும். அவர்களுக்கு சலுகை பெறுவது, அந்த அனுமதி பெறுவது போன்ற எல்லா வகையிலும் இடையூறு செய்யக்கூடிய அந்த உத்தரவை இப்போ போட்டு விளம்பரத்துக்காக செய்திருக்கிறீர்கள். சரி, அப்படி மாநகரம் அளவுக்கு உயரக்கூடிய இந்த திருவண்ணாமலையில் இன்னைக்கு எந்த லெவல்ல நிர்வாகம் நடக்கிறது, எந்த நிலையிலே மக்களை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் 15 நாளைக்கு ஒரு முறை தான் குடிக்க தண்ணீர் வருகிறது. இன்னைக்கு சாத்தனூர் அணையிலே தென்பெண்ணை ஆற்றில் நிரம்பி வழிகிறது, ஆற்றிலே தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் குடிக்க தண்ணீர் 15 நாளைக்கு ஒரு முறை வருகிறது. ஆனால் அதற்குரிய நடவடிக்கை எடுத்து 3 அங்கிருந்து பைப் லைன்ல தண்ணி வருது. நிர்வாக ரீதியாக அதற்குரிய நடவடிக்கை எடுத்து இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகமோ அல்லது தமிழக அரசோ அது சார்ந்த அமைச்சரோ அவரோடு இருக்கிற நகராட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்களை யாரும் அதில் கவலை கொள்ளவில்லை, அக்கறை காட்டவில்லை. அடுத்து அவர்களுக்கு இந்த போக்குவரத்தை பற்றி எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய நிர்வாகிகள் சொன்னதை போல இது மாதிரி ஒரு மோசமான நிர்வாகத்தை நீங்கள் வாழ்நாளில் எப்போதும் பார்த்திருக்க முடியாது, இங்கேயும் பார்த்திருக்க முடியாது. போக்குவரத்து என்பது இன்னைக்கு காவல்துறையில் அலுவலர் இருக்கிறார்கள். ஏராளமான 9 பாதை இருக்கிறது திருவண்ணாமலை சுற்றி. அதிலே எந்தெந்த பாதையில் இப்படி போக வேண்டும், இத்தனை மணி நேரத்தில் இங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான நிர்வாகத்தை ஏற்படுத்தி வழிமுறையை உருவாக்கி இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாத இப்ப இன்னைக்கு மக்களுடைய வெளியிலே இருந்து திருவண்ணாமலை ஆன்மீக நகரம் என்பது முன்னே விட மிகப்பெரிய அளவில் நம்முடைய அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிற காரணத்தால் அதற்கேற்ற வசதிகளை செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இங்கே இருக்கிற நிர்வாகத்துக்கு இருக்கிறது. அதை அவர்கள் செய்ய வேண்டிய என்ன, இவங்க காசிலே செய்ய போறாங்க. அதற்கான திட்டமிடுதலையும் அதற்கான வழிமுறைகளையும் உருவாக்கி தந்தால் அதை செய்வதற்கு அரசு அலுவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. விளம்பரத்திற்காக தூய்மை அருணைன்னு ஒன்று வச்சுங்கிறீங்க. தனிப்பட்ட முறையில் வேலுக்கும் வேலு சார்ந்த வேலே பனியன் போட்டுன்னு பேண்ட் போட்டுன்னு வாரம் ஒரு முறை போட்டோ எடுத்து பத்திரிகையில வருது. தூய்மை அருணை என்பதை நீங்கள் தனியாக நடத்த வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? உங்க கையில தான் மாவட்ட நிர்வாகம் இருக்குது, நீ தான் அமைச்சர், உங்க கையில தான் நகராட்சி நிர்வாகம் இருக்கிறது, அப்புறம் எதுக்கு தூய்மை அருணை அப்படின்னா அந்த நிர்வாகங்கள் எல்லாம் என்ன செய்கிறது? அவர்கள் சரியாக செய்யவில்லை என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் தனியாக தூய்மை அருணை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த நகரத்தை நாங்கள் சுத்தமாக வைத்திருப்பதற்காக தனிப்பட்ட முறையில் இந்த பணியை செய்கிறோம் என்று சொன்னால் தூய்மையாக இருக்கிறதா? வாரத்தில் ஒரு நாள் போட்டோ எடுக்கிறீங்க, யார் கூட? நகராட்சியில் இருக்கிற துப்புரவு பணியாளர்களை வரவழைத்து பணியன் மாட்டி போட்டோ எடுத்து விட்டு போய்கொண்டே இருக்கிறீர்கள். எந்த இடத்திலாவது திருவண்ணாமலை சுத்தமாக இருக்கிறது என்று இந்த நகரத்திலே வாழ்கிற மக்கள் சொல்லட்டும், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அரசியல் என்பது வேறு, மக்கள் நலனிலே அக்கறை காட்டுவது என்பது வேறு. ஓட்டுக்காக மட்டுமே பேசிக் கொண்டிருப்பது அல்ல ஒரு நிர்வாகம். மக்களுக்கு நாம் கொடுத்திருக்கிற வேலையை, பொறுப்பை, அந்த பதவியை பயன்படுத்தி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே தான் மக்கள் நம்மிடத்திலே பொறுப்புகளை கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த நகராட்சி நிர்வாகம், ஆனால் இவ்வளவு பெரிய குப்பையும் கூளமுமாக இருக்கிற நகராட்சியில் வரவு செலவு கணக்கெடுத்து பாருங்கள். நிச்சயமாக வாரத்திற்கு இவ்வளோ, 15 நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த துப்புரவு பணியாளர்களுக்கான சம்பளமோ அல்லது டெண்டர் மூலமாக கான்ட்ராக்டருக்கோ பணம் போய்கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் நடக்கிறது, அந்த சௌகரியங்கள் மக்களுக்கு கிடைக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதையெல்லாம் மக்கள் மன்றத்திலே நாங்கள் எடுத்து சொல்வதற்கான தருணத்துக்கு காத்திருக்கிறோம். நிச்சயமாக இதை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்போம். ஆனால் இதையெல்லாம் இவர்கள் அதை பற்றி கவலைப்படாததற்கு எது காரணம் என்று யோசித்து பார்த்தால் ஒரே ஒரு விஷயம், எவ்வளவு வேணாலும் இவங்களை பொய் சொல்லலாம், ஏமாத்தலாம், வாக்குறுதி கொடுக்கலாம், நிறைவேற்றாமல் இருக்கலாம். ஓட்டுக்கு பணமும் இந்த இட்லி குக்கரும் அந்த பல பொருள்களும் கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுருவாங்கன்று வேலூர் தரப்பில் இருப்பவர்களும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை திருவண்ணாமலை நகரத்திலே வாழ்கிற மக்கள், இந்த பகுதிகளிலே வாழ்கிற மக்கள் எல்லாம் விழிப்போடு தான் இருக்கிறார்கள், சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை வாங்க, நீங்க மக்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு உரிய பாடத்தை நிச்சயமாக 26 தேர்தலில் திருவண்ணாமலை நகர மக்களும் திருவண்ணாமலை மாவட்ட மக்களும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறார்கள். அதை சரியாக மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து அவர்களுடைய ஆதரவை நீங்கள் சொன்ன 21 சொன்ன பொய்களை எல்லாம் நாங்கள் விளக்கி சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். 1000 ரூபாய் தருவோம் என்று சொன்னதிலே என்ன செய்திருக்கிறீர்கள்? விவசாய கடன் தள்ளுபடி என்பதிலே என்ன செய்திருக்கிறீர்கள்? நீட் தேர்வு ரத்து என்பதில் என்ன பதில் சொல்லியிருக்கிறீர்கள்? இப்பொழுது அண்ணன் edapadiyar அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் இதுவரை சட்டமன்ற வரலாற்றில் தமிழக சுதந்திரம் பெற்ற பின்னால் 1:40 தொடங்கி அவருடைய பதில் உரையை 4:32க்கு நிறைவு செய்கிறார். 2 மணி நேரம் 52 நிமிஷம், ஏறத்தாழ 3 மணி நேரம் சட்டமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாட்டு அரசியலை மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசிய வரலாறு ஒரு புதிதாக படைக்கப்பட்ட வரலாறு. அப்ப சபாநாயகர் சொல்றார், நீங்க எல்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறீங்க, பசியில் இருக்கிறாங்க. அப்ப சொல்றாரு, ஓட்டு கேட்கும் போது வீடு வீடாக தெரு தெருவாக சாப்பாடு தண்ணி இல்லாம அலைகிறோமே, அந்த ஓட்டுக்களை பற்றி இங்க நிர்வாகத்துக்கு வந்திருக்கிறோம், மக்கள் பிரச்சனை பேசுவதற்கு தான் இந்த சட்டமன்றம் இருக்கிறது என்பதை சொல்லி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் சட்டமன்றத்தில் பேசுகிறார். அதிலே ஏராளமான கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்கிறோம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா என்றதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லுகிறார், அது மாநில அரசின் அதிகாரத்தில் இல்லை, மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கத்து கையில் இல்லை, சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கிறது, வழக்கு இருக்கிறது, அதனால் செய்ய முடியாது. அப்படியானால் 2021 நீங்கள் வாக்குறுதி கொடுக்கும் போது இது மத்திய அரசு தான் முடிவு செய்ய முடியும், மாநில அரசுக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை வாக்குறுதியாக தருகிறோம் என்கிற அந்த உண்மை உங்களுக்கு தெரியாமல் இருக்க, தெரிந்தே பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி ஓட்டுக்களை பெறுவதற்காக பொய் சொல்லி இருக்கிறார் என்பதை சட்டமன்றத்தில் மிக தெளிவாக அண்ணன் எதிர்க்கட்சி தலைவர் edapadiyar அவர்கள் ஒரு கேள்வியின் மூலமாக ஸ்டாலினை பதில் சொல்ல வைத்து பதிவு செய்திருக்கிறார். இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது சொல்லிட்டாங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் இன்னைக்கு அந்த கல்லூரி மாணவனுடைய பிரச்சனைக்கு நம்ம யார் அந்த சார்னா பூரா பேருக்கு திமுக அத்தனை பேருக்கும் மூத்திரம் பெயரான். ஏண்டானா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். சட்டப்பூர்வமாக அவர்களை அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்திடம் இருக்கிறது. நீங்கள் யார் மீது வேண்டுமானாலும் தவறு செய்தவர்கள் மீது வழக்கை போடுங்கள், அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுங்கள், நாங்கள் அதற்கு துணை நிற்க தயாராக இருக்கிறோம். உடனே பழைய செய்திகளை சொல்லி தள்ளி போட்டு விட்டு போக நினைப்பது ஒரு கையாலாகாத்தன நிர்வாகமே தவிர ஒரு சரியான நிர்வாகம் இல்லை என்பதை இந்த நாட்டு மக்கள் இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து எதிர்காலத்திலே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சிந்திக்க வேண்டும். இங்கே தண்ணீர் பிரச்சனை, போக்குவரத்து நெரிசல், இதையெல்லாம் தாண்டி மழையால் 7 பேர், 5 குழந்தைகள் இறந்து போனார்கள், 2 பெரியவர்கள், மொத்தம் 7 பேர் இறந்துட்டாங்க. அதிலே நீங்கள் எப்படி விரைந்து நடவடிக்கை எடுத்தீர்கள், என்ன செய்தீர்கள் என்பதை அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நேரடியாக பார்த்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உங்களை சும்மா விடமாட்டார்கள். சரி, இன்னைக்கு அந்த அளவுக்கு பாதித்திருக்கிற அந்த மலை அடிவாரத்திலே குடியிருக்கிற மக்களுக்கு மாற்று இடம், மாற்று அவர்களுக்கான எங்கே போய் இருப்பது என்பதற்கான தேவையை புரிந்து அவர்கள் தங்குவதற்கு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம்? இதுவரை எதுவும் செய்யவில்லை. இப்படி எல்லா வகையிலும் மக்களுக்கு விரோதமாக இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் பணம் சம்பாதிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம் என்பதற்கு ஒரே ஒரு ஒரு உதாரணம். ஒரு 90 நாளில் 11 கோடி 16 கோடி ரூபாய் செலவு செய்து அகரம்பள்ளிப்பட்டுக்கும் தொண்டமானாருக்கும் இடையில இருக்கிற தென்பெண்ணை ஆற்றிலே கட்டப்பட்ட பாலம் முழுவதுமாக அடித்துச் செல்கிறது என்று சொன்னால், எப்படி 90 நாள்ல ஒரு பாலம், இப்ப நம்மளால நிறைய சின்ன சின்ன இந்த யூனியன்லாம் கூட ஒரு சின்ன பாலம்லாம் கட்டுறாங்க, அதெல்லாம் இருக்குது, இந்த மழையிலும் இருந்தது, இருக்கிறது. ஆனால் 16 கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட ஒரு பாலம் 90 நாளில் முழுமையாக ஒரு வெள்ளத்தில் அடித்து செல்லுகிறது. அந்த தண்ணியை திறந்து விடுவதிலும் 2:45 மணிக்கு தகவல் சொல்லி 3 மணிக்கு சாத்தனூர் அணையை திறந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகம், அலட்சியமான நிர்வாகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க பணம் சம்பாதிப்பதில் அவர்களுடைய கவனம் இருக்கிறது. பணத்தை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்து விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உரிய பதிலை வருகிற காலங்களில் தருவார்கள் என்பதை எடுத்து சொல்லுகிற இந்த நிகழ்ச்சியில இன்னும் ஒன்று, பொய் சொல்லி அவர்கள் எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள். தேனிமலை பகுதியில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வீட்டுமனை பட்டாக்கள் கொடுத்தார்கள். இன்று வரை அந்த பட்டா வாங்கியவர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யவில்லை. அதற்காக அவர்கள் போராடி பார்த்து விட்டார்கள். எத்தனை போராட்டம் செய்தாலும் எத்தனை முறை மனு கொடுத்தாலும் இதுவரை அந்த பட்டா மாறுதல் செய்து தரப்படவில்லை. ஆனால் அதை சொல்லி சொல்லி அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த பட்டா மாறுதலை செய்து தருவோம் என்று சொல்லி அந்த பகுதியிலே போய் ஓட்டு கேட்டு பெறுகிறார்கள். அவர்களும் அதற்கு பயந்து போய் இவர்கள் வந்தால்தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்க. ஆக இப்படிப்பட்ட பொய்களை எல்லாம் சொல்லி நீங்கள் ஓட்டு பெறுகிற அந்த தன்மை என்று இங்கே இருக்கிற திருவண்ணாமலை நகர மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை நகரத்தோடு தொடர்புடைய சுற்றுப்பகுதியில் இருக்கிற மக்களும் திருவண்ணாமலை மாவட்ட மக்களும் இதெல்லாம் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு உரிய பதிலை வருகிற 26 தேர்தலில் நீங்கள் கட்டாயமாக தர வேண்டி இருக்கும். அதற்கான சூழ்நிலையில நாங்கள் அதை மக்களிடத்திலே சென்று எடுத்துச் சொல்லி உரிய முறையில மக்களிடத்தில் இந்த கருத்துக்களை, திமுகவின் பொய் பிரச்சாரத்தை அவர்கள் ஏமாற்றுகிற அந்த தன்மையை எடுத்துச் சொல்லி 26இல் நம்முடைய அண்ணன் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் edapadiyar அவர்களை, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை முதலமைச்சர் ஆகுவதற்கு இந்த புரட்சித் தலைவர் 108வது பிறந்த நாளிலே நாம் உறுதியேற்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.